அரசாங்க ஊழியர்களில் நிர்வாக குழுவின் சம்பளம் பதினைந்து சதவீதமும் உயர் நிர்வாகத்தின் சம்பளம் ஏழு சதவீதமும் அதிகரித்துள்ளது. பிரதமர் அறிவிப்பு. அரசாங்க ஊழியர்களில் நிர்வாக குழுவின் சம்பளம் பதினைந்து சதவீதமும் உயர் நிர்வாகத்தின் சம்பளம் ஏழு சதவீதமும் அதிகரித்து உள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். இந்த சம்பள உயர்வு வரும் டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் இப்புதிய சம்பள சீரமைப்பு படிப்படியாக அமல்படுத்தப்படும். அடுத்த சீரமைப்பு ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றில் தொடங்கும். மேலும் நாட்டில் பணவீக்கத்தை தவிர்க்க விரும்புவதால் அரசு அதை கட்டம் கட்டமாக செயல்படுத்துகிறது. இன்று நடைபெற்ற பத்தொன்பதாவது பொது சேவையினர் முன்னிலையில் உரையாற்றிய போது பிரதமர் இவ்வாறு அறிவித்தார். சம்பள சீரமைப்பு முதல் கட்டத்தில் நிர்வாக குழுவிற்கு எட்டு சதவீதமாகவும் உயர் நிர்வாகத்திற்கு நான்கு சதவீதமாகவும் அமல்படுத்தப்படவுள்ளது. ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாம் கட்டத்தில் நிர்வாக குழுவிற்கு ஏழு சதவீதமாகவும் உயர் நிர்வாகத்திற்கு மூன்று சதவீதமாகவும் அமல்படுத்தப்படவுள்ளது. ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மாற்றியமைக்கப்படும். அரசு ஊழியர்கள் பணியாற்றுவது போல் ஓய்வு பெற்றவர்களின் இறுதி சம்பளத்தில் சரி செய்தல் அடிப்படையில் ஓய்வூதியமும் சரி செய்யப்படும் என்று பிரதமர் மேலும் விளக்கினார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.